திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசங்களுக்கு இடையிலே அநேகமான மோதல்கள், பலவிதமான தாக்குதல்கள் வலுப்பெற்று அதிகரித்து வருகிற சூழ்நிலையில் துருக்கி ட்ரோன்களால் இந்தியாவுக்கு ஆபத்து இருப்பதாக செய்திகள் வெளியான வண்ணம் இருக்கிறது. இந்தியாவோடு கூட பல நாடுகள் தங்களுடைய எல்லையை பகிர்ந்துள்ளன. சீனா, பாகிஸ்தான், இன்னும் வங்கதேசம் உட்பட சில நாடுகள் எல்லையை பகிர்ந்துள்ளன. அந்த விதத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு நாட்களிலே வங்கதேசம் நம்மோடு நட்பு நாடாக இருந்த சூழ்நிலையில் தற்போது அங்குள்ள அங்கு ஏற்கனவே பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்த சூழ்நிலையில் தற்போது பிரதமராக இருக்கிற முகமது யூனிஷ் என்பவர் சீனா மற்றும் பாகிஸ்தானோடு கூட உறவு வைத்து கொண்டு இந்தியாவை புறக்கணிப்பதோடு மாத்திரமல்ல, இந்தியாவுக்கு தீங்கு விளைவிக்கும் நோக்கத்தோடு கூட பல காரியங்களை செய்து வருகிறார். அது நிமித்தமாக தற்போது வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இதுவரை இல்லாத அளவிலே ஒரு மோதல் சூழ்நிலை நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மட்டுமல்ல, நம்முடைய இந்திய எல்லையான கோழிக்கழுத்து பகுதியை குறிவைத்து இந்த வங்கதேசமானது ட்ரோன்களை வைத்து நம்முடைய தேசத்தை வேவு பார்த்து வருகிறது என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, இந்த ட்ரோன்கள் அதிக தரம் உயர்ந்ததாகவும் இருபத்தி ஐந்தாயிரம் அடி வரைக்கும் பறக்கக்கூடியதாகவும் நம்முடைய தேசத்தின் காரியங்களை உளவு பார்த்து அறிவிக்கக்கூடியதாகவும் அதன் உடைய தயாரிப்பானது துருக்கியை சேர்ந்ததாகவும் கூறப்படுகிறது. மட்டுமல்ல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதை குறித்த ஒரு சின்ன செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நம் நாட்டுடன் பாகிஸ்தான், சீனா, வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகள் எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளன. இதில் பாகிஸ்தான், சீனா நீண்ட காலமாக நம்முடன் மோதலை கடைபிடித்து வருகிறது. வங்கதேசம் நம் நாட்டுடன் நட்பாக இருந்தது. ஆனால் அந்த நாட்டின் பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமாவுக்கு பிறகு இரு நாடுகள் இடையே விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இந்தியா வங்கதேசம் இடையே இதுவரை இல்லாத அளவுக்கு மோதல் ஏற்பட்டுள்ளது. இங்கு வங்கதேசத்தின் இடைக்கால அரசு தலைவரான முகமது யூனிஷ் தான் இதற்கு முக்கிய காரணம். ஷேக் ஹசீனா பாகிஸ்தான் மற்றும் சீனாவை புறக்கணித்து நம் நாட்டுடன் நெருக்கமாக செயல்பட்டு வந்தார். சீனாவுடன் நட்பு பாராட்டி வருகிறார். இதுதான் அச்சுறுத்தலாக ஏற்பட்டிருக்கிறது.
முகமது யூனிஷ் நம் நாட்டுடன் மோதலை தொடங்கி பாகிஸ்தான் சீனாவுடன் நட்பு பாராட்டி வருகிறார். அது மட்டுமன்றி தற்போது வங்கதேசம் நம் நாட்டின் எல்லையான கோழிக்கழுத்து பகுதியில் T B two Bayraktar T B two வகை ட்ரோன்களை வைத்து உளவு பார்க்க தொடங்கியுள்ளது. அதாவது மேற்கு வங்க மாநிலம் வழியாக வடகிழக்கு மாநிலங்களை நம் நாட்டுடன் இணைக்கும் கோழிக்கழுத்து பகுதி என்பது இந்தியா வங்கதேசத்தின் எல்லையாக உள்ளது. அங்குதான் தற்போது இந்த ட்ரோன்களை வங்கதேசம் பயன்படுத்தி வருகிறது. இந்த ட்ரோன் நவீன தொழில்நுட்பத்துடன் செயல்பட்டு தாக்குதலை தொடுக்கும் திறன் கொண்டது. இந்த ட்ரோன்கள் நவீன கண்காணிப்பு camera, real time video transmission உள்ளிட்ட வசதியை கொண்டுள்ளது. அதோடு ஏவுகணைகளை சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டது. இந்த போர் ட்ரோனால் M A M L A M A M C உள்ளிட்ட ஏவுகணைகள் உட்பட நான்கு தாக்குதல் நடத்தும் பொருட்களை சுமந்து செல்ல முடியும். இதில் சென்சார் உள்ளது. லேசர் தொழில்நுட்ப தாக்குதல் நடத்தும் திறனும் கொண்டது. அதோடு இருபத்தைந்தாயிரம் அடி உயரம் பறக்கும் திறன் கொண்டது. இதுதான் நம் நாட்டுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இதையடுத்து இந்தியாவும் வங்கதேசத்துக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மேற்கு வங்க எல்லையிலிருந்து வங்கதேசத்தை கண்காணிக்கும் வகையில் ட்ரோன்களை பயன்படுத்த தொடங்கியுள்ளது. வங்கதேச எல்லையில் கோழிக்கழுத்து பகுதியில் வங்கதேசம் பயன்படுத்தும் பெய்ராக்டர் டிபி டூ ட்ரோன்கள் துருக்கியில் தயாரிக்கப்பட்டவையாகும். இந்த ட்ரோனை தயாரித்து வழங்கிய நிறுவனத்தின் பெயர் பேக்கர். கடந்த மூன்று ஆண்டுகளில் அதிக ட்ரோன்களை உற்பத்தி செய்த நிறுவனமாக இது உள்ளது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்தியாவுக்கும் வங்கதேசத்திற்கும் அதிகரித்து வருகிற இந்த மோதல் போக்கு நிறுத்தப்பட ஒரு சமாதான சூழ்நிலையை கர்த்தர் தர, ஏனென்றால் இது நிமித்தம் நம்முடைய தேசத்துக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலே போர் மூளக்கூடிய அபாய சூழ்நிலை ஏற்படாதபடி மட்டுமல்ல, வங்கதேசத்தின் நிமித்தம் நம்முடைய தேசத்திற்கு எந்த பாதிப்பும் வங்கதேசத்தின் வழியாக மற்ற தேசத்தினால் பாதிப்பும் உண்டாகாதிருக்க கருத்தாய் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய எல்லை நாடுகள் நிமித்தம் எங்களுடைய தேசத்திற்கு அச்சுறுத்தலையும் தீவிரவாத தாக்குதல்களையும் உண்டு பண்ண போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள், வலு சர்ப்பத்தின் கிரியைகள், துரைத்தனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் கட்டப்படுவதாக. குறிப்பாக சீனாவுடைய தந்திரமான திட்டங்கள் முறியடிக்கப்படட்டும். தற்போது அதிகரித்து வருகிற இந்தியா வங்கதேசம் இடையிலான மோதல் போக்குதல்கள் நிறுத்தப்பட ஆண்டவரே ஒரு சுமூக சூழ்நிலை உண்டு பண்ணி கொடுங்க. தொடர்ந்து தேசங்களுக்கிடையே சமாதானம், பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உங்கள் நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.